ம்.
சந்திரன்கிறது மனம், கேதுங்கிறது தடை. எதுக்கெடுத்தாலும் ஒரு தடை போட்டுக்கிட்டு இருக்கும் அந்த மனசு. இதை செய்யலாமா அப்படிங்கிற யோசிக்கிறதுக்குள்ள அதுக்கு ஒரு தடை வந்து நின்று வரும். இது வேண்டாம் அப்படி சொல்லிட்டு தனக்குள்ளேயே ஒரு பயம்.
ம் ம்.
சந்திரன் கேதுங்கிறது மனதள, அதாவது தாயினுடைய அன்பை முழுமையாக அனுபவிக்காதவங்களுக்கு இந்த இது உண்டு. சந்திரன் ஆகுனா பௌர்ணமி எடுக்கிறது.
ம்.
மூன்றாம் பிறை நிலவு வந்து சந்திரன் கேதுக்கும் பஞ்சமி திதியும் ரொம்ப நல்லா இருக்கும்.
எல்லாம் சேர்ந்து வரும்போது.
சேர்ந்து வரும்போது ரொம்ப பஞ்சமி திதியும் இதுதான், மூன்றாம் பிறை நிலவும் நல்லா இருக்கும். ஒரு கோயில் இருக்கு, அது சந்திரன் கேதுக்கும் ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது.
ம்.
அந்த சந்திரன் கேது ஒரு முடிவெடுக்க முடியாம தவிக்கிறவங்க இவங்களுக்கெல்லாமே இந்த இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு இது கிடைக்கும். கேது கொடி இருக்குது, அங்கே சந்திரன் கேது பொழுது அவ்வளோ ஆக்டிவேட் ஆகுது. இப்போ நம்மளுக்கு எந்த முடிவும் எடுக்க முடியல, என்னால் ஒண்ணுமே பண்ண முடியலன்னா அந்த இடத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு குழந்தையாக மாறக்கூடிய தன்மை தெரியும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நிறைய பேர் ரொம்ப தெளிவான ஒரு முடிவெடுக்கிறதுக்கே சிரமப்படுவாங்க, குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு முடிவெடுப்பாங்க, எடுத்த முடிவிலும் ஒரு குழப்பம் இருக்கும். பொதுவாகவே சொல்றது உண்டு, சந்திரன் கேது சேர்க்கை இருக்கும்போது யாருமே தெளிவாக முடிவே எடுக்க மாட்டாங்க. நம்ம என்னங்க பண்ண முடியும்? நம்ம பிறக்கும் போதே சந்திரன் கேது சேர்க்கை இருந்ததுன்னா நம்ம என்னதான் செய்யறது? அப்படியே இருந்தாலும் அந்த தெளிவு வரணும் இல்லையா நமக்கு? அப்பதானே நம்ம ஒரு முடிவு எடுக்க முடியும். அது வர்றதுக்கு என்ன செய்யலாம்? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்முடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம் நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க. மேம் வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
இந்த முடிவெடுக்கிறதுல குழப்பம் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து ஒரு சிலர்கிட்ட ரொம்ப அதிகமா இருக்கிறத நம்ம பாக்குறோம். தீர்மானமா வந்து முடிவெடுத்து வச்சிருப்பாங்க, இதை நான் மாத்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில செய்யும் போது அந்த முடிவை கம்ப்ளீட்டாவே மாத்திருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட எடுத்துக்கலாமே. ஒரு இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டு டிக்கெட் போட்ட இடத்துல வந்து நம்மளுக்கு தங்கறதுக்கான இடத்தையும் போட்டு சுத்தி பார்க்கறதுக்கு ஆளையும் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாரையாவது நியமிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் ப்ராப்பரா செஞ்சிருவாங்க. ஆனா கிளம்புற அன்னைக்கு போக தான் வேணுமா அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து எடுப்பாங்க.
கரெக்ட்.
அதுலயும் அவங்க ஸ்டிக்கான் ஆயிக்குவாங்க. அதாவது தேவையான நேரத்துல தேவையான முடிவுகளை எடுக்காம தேவையில்லாத நேரத்துல தேவையில்லாத முடிவுகளை எடுக்கிறதுல ரொம்பவே வந்து குழப்பவாதிகள் அப்படின்றவங்க சில பேர் இருக்காங்க. அவங்கள சொல்லி என்ன பண்றது? அவங்களுக்கான கிரக சேர்க்கை அப்படி இருக்கும்போது இதை நம்ம எப்படி வந்து தெளிவுக்கு கொண்டு வரலாம்?
இது வந்து நீங்க சொல்றீங்களே மனம், சந்திரன்கிறது மனம், கேதுங்கிறது தடை.
ம்.
எதுக்கெடுத்தாலும் ஒரு தடை போட்டுக்கிட்டு இருக்கும் அந்த மனசு. இதை செய்யலாமா அப்படிங்கிற யோசிக்கிறதுக்குள்ள அதுக்கு ஒரு தடை வந்து நின்று வரும்.
ம். ம்.
இது வேண்டாம் அப்படி சொல்லிட்டு தனக்குள்ளேயே ஒரு பயம், தன்னையே ஒரு ஏற்கிக்கிட்டு இதை செஞ்சால் நம்மளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துடும் ஏன் அப்படி சொல்லிட்டு டக்குன்னு ஒரு முடிவை மாற்றிடுவாங்க.
ம்.
இது பயணம், சந்திரங்கிறது பயணம், கேதுங்கிறது தடை. பயணத்தடையும் இப்போ நீங்கள் சொன்னீங்களா, அதுவும் பயணத்தடையும் குறிக்கிறதாக இருக்கும்.
ஆமா. ஓகே.
இந்த சந்திரன் கேதுங்கிறது மனதள, அதாவது தாயினுடைய அன்பை முழுமையாக அனுபவிக்காதவங்களுக்கு இந்த இது உண்டு.
ம்.
தாயுடைய அன்பு, அதாவது தாயுடைய அன்பு இருக்கும், அதை முழுமையாக பெற பக்கத்திலே இருப்பா தாய், ஆனால் முழுமையாக பெற்றிருக்க மாட்டா.
ம்.
ஒன்று எங்கேயாச்சும் விட்டுட்டு போயிருப்பா, வேலைக்கு போயிருப்பா, இல்லாட்டா ஏதோ ஹெல்த் இஷ்யூஸ்னால பிள்ளைய பையில தூக்க முடியாத நிலைமை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சந்திரன் கேது வந்து எஃபெக்ட் ஆகியிருக்கும். அப்போ இங்கே வந்து தாயாக நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு ரூபத்தை நம்ம எடுத்தே ஆகணும். நான் மேக்சிமம் எல்லாரையும் சொல்வேன், என்னுடைய நிலவு தான் எடுப்பேன்.
ம். ம்.
நிலவை வந்து எடுத்து அதன் மூலமாக நீங்கள் சந்திரன் கேது மூன்றாம் பிறை நிலவை வந்து எடுக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது சந்திரன் கேதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்றது.
ஓகே. ம்.
சந்திரன் ஆகுனா பௌர்ணமி எடுக்கிறது.
ம்.
மூன்றாம் பிறை நிலவு வந்து சந்திரன் கேதுக்கும் பஞ்சமி திதியும் ரொம்ப நல்லா இருக்கும்.
எல்லாம் சேர்ந்து வரும்போது.
சேர்ந்து வரும்போது ரொம்ப பஞ்சமி திதியும் இதுதான், மூன்றாம் பிறை நிலவும் நல்லா இருக்கும். இது வந்து ரொம்ப விசேஷமான ஒரு, ரொம்ப விசேஷமானது. அதை விட விசேஷமானது ஒரு கோயில் இருக்கு, அது சந்திரன் கேதுக்கும் ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது.
ம்.
அந்த சந்திரன் கேது ஒரு முடிவெடுக்க முடியாம தவிக்கிறவங்க இவங்களுக்கெல்லாமே இந்த இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு இது கிடைக்கும், மனநிலை உருவாகும்.
மனநிலை உருவாகும். ம்.
அது வந்து அந்த கோயிலை பார்த்தாலே உங்களுக்கு அந்த கோயிலுடைய சொரூபமே அப்படிதான் இருக்குது, அமைதியா இருக்கும்.
அமைதியாயிடும் மனசு.
இது வந்து திருப்பத்தூர்ல பாப்பாத்தி அம்மன் கோயில். இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா, நான் ஏன் சந்திரன் கேதுக்கு இதை எடுக்கிறோன்னா, சந்திரன் கேது வந்து ஒரு குளத்துக்குள் இருக்கிற தண்ணீர் அப்படிங்கிற மாதிரி, ஒரு குளத்துக்குள்ள இருக்கிற தண்ணீர், ஒரு குட்டை, ஒரு இதுக்குள்ள இருக்கிற தண்ணீர், அது தெய்வ அம்சமாக இருந்தால் அது பரிகாரமாக மாறிவிடும்.
ம். ஓகே. ஓகே.
ஓகேங்களா? இந்த பாப்பாத்தி அம்மன் கோயிலை பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்துல ஒரு குளம், ஒரு சின்ன ஒரு குளம் கூட இல்லை, ஒரு சின்ன குட்டை, ஒரு கிணறு மாதிரி கூட ஒரு சின்ன கிணறு இருக்குது.
ம்.
அந்த கிணத்துக்குள் வந்து பாலாக தான் இருக்கும். அந்த கிணறை பார்த்தீங்கன்னா பால் கலரில் தான் இருக்கும். அப்படியே பால் தான். அந்த கிணத்துக்குள்ள பால் ஊத்துறாங்க. நம்ம பால்னாலே என்னவோ சந்திரன் ஆமாம், இறங்குற மாதிரி இருக்கும்.
சந்திரன் நிலாவே இறங்குற மாதிரி.
அது அந்த சந்திரன் தான் அங்கே இருக்கிறது.
ம்.
பார்த்தீங்கன்னா அந்த பாலுக்குள்ளே என்னன்னா, எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு வாழைப்பழத்தை பிச்சு பிச்சு போடுறாங்க, தன்னுடைய கோரிக்கைகளை அதில் போடுறாங்க. அது வந்து ஓகே இல்லை ஆமானா அது வெளியே வருது, இல்லைன்னா உள்ளுக்கே தங்கிருது.
ம்.
இந்த மாதிரி அது வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குது.
கோரிக்கை நிறைவேறுச்சுன்னா உள்ள போயிடுமாமா?
கோரிக்கை நிறைவேறதா வெளியே வந்துடும்.
ஓ, நம்ம ஆசைப்படுறது நிறைவேறும்னா அது வெளியில வந்துரும்.
ஆமா, வெளியே வந்துடும், உள்ளுக்கு போய் அப்படி வெளியே வரும்.
ஆ. ஓ.
உள்ளுக்கே போயிடுச்சுன்னா அது கொஞ்சம் டிலே ஆகும். அந்த கோரிக்கைகள் நம்ம மனநிலையை அதை அப்படி படம் முடிச்சு காமிக்கக்கூடிய அந்த இடமாக அது இருக்கிறது. பார்த்தீங்கன்னா நான் கேதுனாலே நம்மளுக்கு வந்து கொடி அந்த மாதிரி சொல்லுவோம்.
ம்.
இங்கே வந்து கேதுவாக நம்மளுக்கு என்னன்னா அந்த பாப்பாத்தி அம்மன் வந்து குழந்தை மாதிரி.
ம்.
அவ வந்து குழந்தை பேறுகாலத்தில் அவளுடைய தொப்புள் கொடியில் உள்ள தொப்புள் கொடியை கொண்டு ஒரு பனைமரத்துல போட்டிருப்பாங்க. அந்த பனைமரம் கூட இதா இன்னும் வரைக்கும் அது அப்படியே இருக்கு. அப்படியே இன்னும் அந்த பனைமரம் இப்பவும் பக்கத்துல நீ அவ்வளோ உயரமா அவ்வளோ காலமாக இருக்கிறது, அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்குது.
ம், ம்.
அந்த பாப்பாத்தி அம்மன் கோயிலுக்கு மேல பார்த்தீங்கன்னா கூரைகள் கிடையாது, எல்லாமே கொடி, எல்லாமே இந்த மரக்கிளைகளுடைய வேர்கள் கொடிகள் இருக்குல்ல, அதுதான் அது வந்து மறைச்சு இருக்குது வழிஞ்சி.
ம். ஓ, கோபுரம் கிடையாது.
கோபுரம் எதுவுமே கிடையாது, வெறும் 4 சுவரு தான், 3 சுவர் தான்.
ம்.
மேல கொடி, கொடினா அப்படியே ஃபுல்லாவே அந்த வளைவு வளைவா அந்த கொடிகள் பின்னி அதை நிழலாக்கி வச்சிருக்கு வளைஞ்சி. அப்பனா அங்க சந்திரன் அம்மா இருக்கிறா, கேது கொடி இருக்குது. அங்க சந்திரன் கேது குழுது அவ்வளோ ஆக்டிவேட் ஆகுது. இப்போ நம்மளுக்கு எந்த முடிவும் எடுக்க முடியல, என்னால ஒண்ணுமே பண்ண முடியலன்னா அந்த இடத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு குழந்தையாக மாறக்கூடிய தன்மை தெரியும். இப்போ அந்த இடத்துல வந்து மஞ்சள் அரிசி பூசி அவங்க மேல பூசுறதுக்கும் ஒரு அம்மன் இருக்கிறாங்க. அங்க போய் பூசுனா நம்மளுக்கு எல்லாமே நோய்கள், உடம்புல உள்ள நோய், உடம்புல நோய் தீராத நோயை கூட தீர்க்கக்கூடிய அந்த மஞ்சள் குழுது அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்குது.
ம்.
அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கறதும் அந்த கோயில்ல இருக்கு. மணி கட்டுறாங்க, தொட்டில் கட்டுறாங்க. நான் அங்கே போன போது எனக்கு அந்த பழம் போட்டேன், அப்புறம் சுற்றி வந்தேன். அங்கே ஊஞ்சல் இருக்குது. அந்த ஊஞ்சல் எல்லாமே அம்சத்துக்குள்ள பாப்பாத்தி அம்மனா அப்படி நான்வெஜ் கிடையாது, வெஜிடேரியன்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு காரகத்துவம் அவ்வளோ முழுமையாக நிறைஞ்சிருக்கு. 4ஆம் பாவத்துக்குள்ளது வந்து அப்படி முழுமையாக தாயுடைய ஸ்தானத்தை குரு உச்சஸ்தானத்தை பெற்ற இடமாக அங்கே அந்த இடம் இருக்குது.
ம்.
ரொம்ப பவர்ஃபுல்லான இடம்.
ம்.
அப்போ வீடு வாசல், குழந்தை பாக்கியம், 4ஆம் பாவம் குழந்தை தாய்மைக்குள்ள விஷயம் எல்லாமே அந்த கோயிலை தொட்டாலே உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து ரொம்ப அற்புத சக்தி. நீங்கள் அந்த கோயிலை சுற்றிட்டு வந்து அந்த ஊஞ்சலில் உங்களுக்கு ஆடிட்டு, அந்த ஊஞ்சலை எவ்வளோ மனசு விட்டு ஆடிக்கிட்டே இருக்கும்போது உங்கள் கோரிக்கைகள்லாம் சந்தோஷமாக சொல்லணும், சோகமாக இருக்கக்கூடாது. அந்த அம்பாளுக்கும் சோகத்தினுடைய இது பிடிக்காது. எனக்கு இதெல்லாம் கிடைச்சிரும் தாயே, நீ உன் கூட இருக்கிறேன், நீ எனக்கு இதெல்லாம் என் கையில கொடுப்ப அப்படி சொல்லிட்டு அந்த ஊஞ்சல் ஆடிக்கிட்டே அந்த கோரிக்கைகள் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த அடுத்த தடவை வரும்போது அந்த பழம் போடும்போது அந்த பழம் வந்து மேலே எழும்பிடும் டக்குன்னு.
ஓகே.
அவ்வளோ ரொம்ப சக்தி வாய்ந்த அந்த கோயில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல் இருக்குது, வேலில் எலுமிச்சம்பழம் குத்திக்கலாம்.
ம்.
அதே மாதிரி அம்பாளுக்கு வந்து மஞ்சள் அரைச்சி பூசுறதுலேருந்து பக்கத்தில் எல்லாம் கிட்ட கிட்ட தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் ரொம்ப காலம், ரொம்ப பல ஆண்டு, பல நூற்றாண்டு காலமாக அந்த கோயில் இருக்குது. அந்த தண்ணியும் வத்தலை, அது பாட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அவ்வளோ ரொம்ப வலிமையானது. இது நம்ம மனநிலைக்கு இந்த சந்திரன் கேதுங்கிறது மனநிலை அளவில் ரொம்ப பயந்து ரொம்ப விரக்தியாக இருக்கவங்க. இது பெரிய ஒரு மலைக்கு அடியில் அடிவாரத்தில் இருக்குது. அப்போ பிரபஞ்சத்தை மலை அடிவாரத்தில் இருக்கிறனால பிரபஞ்ச சக்தியை ஃபுல்லாக முழுசாக உள்வாங்கி கொண்டே இருக்கிற பெரிய பவர்ஃபுல்லான ஒரு அம்பாளாக இருக்கிறா.
ம்.
அதனால அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து நீங்க வீடு ஃபுல்லா தெளிச்சுக்கிட்டு அதை காலையில் உங்க முகம் கழுவுதல் அதெல்லாம் பண்ணினீங்கன்னா இந்த சந்திரன் கேதுவால் வரக்கூடிய தோஷத்தை வந்து அது நீக்கிறோம். ஏன்னா இங்க வந்து சந்திரன் வந்து அவ்வளோ வலிமையாக ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்குது. மனம் வந்து உங்களுக்கு குறுகி கொண்டே போகும். உங்களுடைய நிலையில்லாத தன்மையா இருக்கிறதுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்குது.
நிச்சயமாமா. சந்திரன் கேது சேர்க்கை இருக்கிறவங்களாம் நிறைய பேர் வந்து சேர்க்கை இருக்கு, அதனாலதான் நான் இந்த மாதிரி முடிவெடுக்கிறேனோன்னு வந்து ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. அந்த குழப்பமே வேண்டாம். பாப்பாத்தி அம்மன் கோயில் திருப்பத்தூர்ல இருக்கு இல்லையா, அங்க போய் ஒரு தரிசனத்தை போட்டு வாங்கப்பா, முடிஞ்சுது.
ஆமா,
அதுக்கப்புறம் வந்து உங்க குழப்பமெல்லாம் தீரும். எப்பவுமே வந்து ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு வேறு எங்கேயாவது இருக்கும்.
இருக்கும் கண்டிப்பா.
அதை நம்ம கண்டுபிடிச்சு போகும்போது இதுவரை உணர்ந்திடாத ஒரு மனநிலையை கட்டாயமா உணர முடியும். ஏன்னா நம்ம நிறைய சித்தர்களுடைய கோயில்கள் ஆலயங்கள் சொல்லியிருக்கோம். நிறைய பேர் கமெண்ட்ஸ்லயும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க, அப்படி ஒரு ஆனந்தமான ஒரு மனநிலை எனக்கு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் நினைச்ச காரியம் நிறைவேறுச்சுன்னு. அதே மாதிரி எங்கெங்கேயோ போனேன், எனக்கு குழந்தை வரம் கிடைக்கல, இல்லை எனக்கு ஒரு நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, தீர்ந்த பாடே இல்லை, அதுவே இல்லை, எனக்கு குழப்பமான ஒரு மனநிலை, தெளிவான ஒரு முடிவெடுக்கவே முடியறதில்லை, அதனாலேயே எல்லா இடத்துலயும் நான் ஸ்ட்ரகிள் ஆகுறேன்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒரு முறை திருப்பத்தூர் போயிட்டு பாப்பாத்தி அம்மன் கோயில்ல அந்த அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, கட்டாயமா எல்லாம் நல்லதே நடக்கும். அம்மா, ஒவ்வொரு கோயிலுக்கும் ஏதாவது ஒரு சில நாட்கள் விசேஷமா இருக்கும் இல்லையா? அந்த வகையில பாப்பாத்தி அம்மன் கோயில்ல எந்த நாள் ரொம்ப விசேஷமானது?
இந்த ஆடி மாதம் வந்து ரொம்ப விசேஷமானது. ஆடி 1 ஆடி பெருக்கு வரைக்கும் அந்த சுற்றி சரௌண்டிங்கில் யாரும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஃபுல்லாகவே வந்து பாப்பாத்தி அம்மனை நினச்சி அவளுக்காகவே விரதம் இருப்பாங்க. அவளுக்கு நான்வெஜ் ஆகாது. அதனால் ஆடி பெருக்கு வரைக்குமே அங்கே வந்து நான்வெஜ் எதுவுமே தொட மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவளை ஆடி பெருக்கில் அவளுக்கு விசேஷமாக ரொம்ப கோலாகலமாக ரொம்ப அவளை வந்து உற்சாகப்படுத்தி அவள் வந்து உச்ச இதில் இருப்பாள். சந்திரனுடைய ஆளுமை வந்து அவ்வளோ பவராக இருக்கும். அதான் சொன்னேன், 4ஆம் பாவம் ஆடி பெருக்கு வந்து 4ஆம் பாவத்தில் இருக்குது. அந்த 4ஆம் பாவம் வந்து நம்ம சுகஸ்தானங்கள் எதெல்லாம் இந்த உலகத்தில் நம்ம அனுபவிக்கக்கூடியது எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் 4ஆம் பாவத்தில் உட்கார்ந்துருக்கும் சுகங்கள் எல்லாம். இதெல்லாம் வேணும்னா அந்த ஆடி பெருக்கில் வந்து நீங்கள் உட்கார்ந்து எனக்கு இதெல்லாம் குடுதாயே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விரதம் இருந்து அவட்ட, அதாவது நான்வெஜ் சாப்பிடாமல் அவளை வந்து அவ சிறு குழந்தை, அவட்ட கேட்டால் அள்ளி கொடுத்துடக்கூடிய ஒரு தன்மை உள்ள தாய்மை தான், தாய்மை உள்ள ஒரு சிறு குழந்தை தான் அவள். அதனால அள்ளி கேட்டால் கொடுத்துடக்கூடியவள். அதனால அந்த ஆடிப்பெருக்கில் போய் அவளை போய் சந்திச்சு கூட்டம் நல்லாவே இருக்கும். அந்த கூட்டத்துடன் கூட்டமாக நம்ம போய் நின்று அவளை ஆனந்தமாக இருக்கும்போது அவர்கிட்ட இருந்து வரத்தை பெற்று வந்தீங்கன்னா வீட்டுக்கு வரும்போதே உங்களுக்கு என்ன பாசிட்டிவான நியூஸ்லாம் வேணுமோ அவ்வளவும் கிடைக்கும். இது வந்து திருமண வைபவங்களுக்கு கிடையாது. இது வந்து வீடு, வாகனம், குழந்தை பேரு, அப்புறமா உங்களுடைய சுகங்களான விஷயங்கள் இதெல்லாமே கிடைக்கக்கூடியது. அதனால் பாப்பாத்தி அம்மனுக்குள்ளது வந்து இந்த நான்காம் பாவத்துக்குள்ளதை முழுமையாக ஆக்டிவேட் பண்ணக்கூடியது. சந்திரன் கேது தாயின் அன்பு கிடைக்காதவங்களுக்கு அவள் அரவணைக்கக்கூடிய முழுமையான தாயாக அவள் காட்சி கொடுப்பாள். அந்த அளவுக்கு பவரான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அம்பாள் அவள்.
அம்மா, பொதுவாகவே ஆடி மாசம்னா ஆடிப்பூரம் எல்லா அம்மனுக்கும் விசேஷம் இல்லையா?
ஆடி
அதே மாதிரி இங்கேயும் இந்த அம்மனுக்கும் ஆடிப்பூரமும் ஆடி பெருக்கு விசேஷம்.
பெருக்கு, ஆடி பெருக்கு. ஆமா
ஆடி பெருக்கு வந்து பயங்கர விசேஷமான ஒரு திருநாள் அப்படிங்கிறதுனால நீங்க சொன்ன மாதிரி எங்கெங்கேயோ போயிருப்பாங்க.
ஆமா
ஆனா வந்து குழந்தை பேரு எனக்கு கிடைக்கவே இல்லைன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமா,
இன்னும் சொல்ல போனா மனநிலை மாற்றங்கள் எனக்கு ஏற்படவே இல்லை, கிளாஸஸ் எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டேன், இருந்தாலும் கொஞ்ச நாள் சரியா இருக்கேன், திருப்பி வந்து எனக்கு அதே வந்து பிரச்சனையா இருக்கு, ஒரு ஆஃபீஸ்ல கூட என்னால ஒழுங்கா முடிவெடுக்க முடியல, வீட்டுல எந்த முடிவெடுத்தாலும் அது பிரச்சனையா போய் முடியுதுன்னு சொல்றவங்களும் இங்க இருக்கிறாங்க.
கூடவே இல்லை. ஆமா ஆமா, கண்டிப்பா.
எதேதோ பண்ணி பார்த்துட்டோம், ஆனாலும் எங்களுக்கு தீர்வே கிடைக்கல அப்படின்னு யோசிக்கிறவங்க நீங்க யோசிக்காம ஆடி பெருக்கு முடியறதுக்குள்ள போயிட்டு பாப்பாத்தி அம்மனை ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. குழந்தை பேரு கிடைக்கலையா, கட்டாயமா கிடைக்கும். குழப்பங்கள்ல இருந்து ஒரு நிவர்த்தி கிடைக்கும். பணவரவு கட்டாயமா இருக்கும். அந்த அம்மனை போய் ஒரு தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கான எல்லா நல்ல விஷயங்களும் வீடு வந்து சேரும். இதுல சந்தேகமே வேண்டாம். அம்மா, நீங்க போனது மட்டும் இல்லாம நம்ம நேயர்களோட சேர்ந்து அந்த பாப்பாத்தி அம்மன் கோயிலோட சிறப்பான விஷயங்கள் என்ன, இன்னும் சொல்ல போனா ஆடி மாசம் எந்த அளவுக்கு அந்த அம்மனுக்கு பிரசித்தி பெற்ற மாதமா இருக்குங்கிறதையும் நம்ம Aanmiga Ula நேயர்களோட அழகா பகிர்ந்துட்டீங்க. கட்டாயமா நம்ம நேயர்களும் போய் தரிசனம் பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன். இத்தகைய அற்புதமான தகவல்களை நம்ம நேயர்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிமா.
நன்றி.